அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேற இந்த விரதத்தை இன்றைய தினம் தவறாம கடைபிடிங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். திருவோண விரதம். திருவோணம் நோன்புன்றது திருவோண நட்சத்திரத்தோடு கூடிய நன்னாளில் நோற்கக்கூடிய நோன்பு. இந்த விரதம் பெருமாளுக்கு உகந்தது. ராசி மண்டலத்தில் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் பெருமாளுக்குரிய திருவோணமும் சிவனுக்குரிய திருவாதிரையும் மட்டுமே திரு என்ற சிறப்பு அடைமொழியுடன் கூடியது. தசாவதாரங்களில் வாமன அவதாரம் எடுத்த பெருமாள் மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் கேட்ட நிகழ்வு திருவோண நட்சத்திரத்தன்றுதான் நிகழ்ந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. வாழ்வில் திருப்பம் ஏற்பட வேண்டும், 16 வகையான செல்வங்களுடன் நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என நினைப்பவர்கள் திருவோண விரதத்தை கடைபிடிக்கலாம். முருகப்பெருமானுக்கு எப்படி திதிகளில் சஷ்டி திதியும் நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரமும் விரத நாட்களாக கருதப்படுகிறதோ அதே போல பெருமாளுக்குரிய நட்சத்திர விரதம் தான் திருவோணம். ஒரு மனிதனுக்கு தேவையான முக்கிய 3 விஷயங்களில் ஒன்று செல்வம், இரண்டாவது நல்ல உடல் ஆரோக்கியம், மூன்றாவது ஆயுள். இந்த மூன்றும் ஒன்றாக கிடைப்பவர்களுக்கு வாழ்வில் இம்மையிலும் மறுமையிலும் நிம்மதி இருக்கும். வாழும் பொழுதே சொர்க்கத்தை அனுபவிக்க இந்த 3 விஷயங்களும் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமான தேவையாக இருக்கின்றன. செல்வம் இருந்து ஆரோக்கியம் இல்லையெனில் அதுவும் கஷ்டம்தான். ஆரோக்கியம் இருந்து ஆயுள் இல்லை என்றால் அதுவும் கஷ்டம்தான். ஆயுள் நிறைந்த செல்வம் இல்லை என்றாலும் கஷ்டம்தான். இப்படி இவற்றில் ஒன்று இல்லை என்றாலும் ஒரு மனிதனுக்கு கஷ்ட காலம்தான். இந்த மூன்றையும் ஒன்றாக கிடைக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் சனிக்கிழமை விரதம். சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பவர்களுக்கு செல்வம், ஆரோக்கியம் மற்றும் ஆயுள் இந்த மூன்றும் ஒரு சேர கிடைப்பதாக ஐதீகம் உண்டு. விரதம் இருக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்று அதிகாலையிலேயே தலைக்கு நீராடி கடவுளை துதித்து பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை அணிவித்து அல்லது வீட்டில் உள்ள பெருமாளின் படத்திற்கு துளசி கிடைத்தால் அதையோ அல்லது வேறு உகந்த புஷ்பத்தையோ அணிவித்து மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். பின்னர் அன்று உண்ணப்போகும் உணவுப் பொருள் எதுவாக இருப்பினும் அதில் உப்பு சேர்க்காமல் உண்ண வேண்டும். ஒருவேளை அரிசி உணவும் மற்ற வேளைக்கு சிற்றுண்டியாக பால், பழம் போன்றவற்றை எடுத்துக் கொள்ளலாம். மிகுந்த பக்தியுடன் இந்த விரதத்தை கடைபிடித்தால் வேண்டியது நிறைவேறும் என்பது ஐதீகம். பெருமாளுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை. அன்று பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம் திருவோணம் வருகிறது இல்லையா இன்று. ஆகவே இன்றைய தினத்தில் விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் நீங்கள் நினைத்தது நிறைவேறும், சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். விரத பலன்கள்னு பார்க்கும்போது வீட்டில் தரித்திரம் விலகி சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். மனக்குறைகளும் கவலைகளும் நீங்கி மன அமைதி கிடைக்கும். சந்தோஷமான வாழ்க்கை அமையும்.
திருமணம் தாமதமாகும் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் விரைவில் நல்ல வரன் அமையும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சந்திர தோஷம் இருப்பவர்களுக்கு மனநிலையில் ஏற்படும் சீரற்ற தன்மைகள் சரியாகி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் கர்ம வினைகள் நீங்கும். தீராத நோய்கள் அனைத்தும் குணமாகும். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேற இன்றைய சனிக்கிழமை விரதத்தை, அதாவது திருவோண நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இன்றைய நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளது நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.